ஐயா வணக்கங்க ஐயா. திண்டுக்கல் என்எஸ் நகர் அக்குபஞ்சர் மருத்துவர் எஸ் Paramesh உங்களிடம் இரண்டாவது சனிக்கிழமை உங்களுக்கு ஒரு வீடியோ சமர்ப்பிக்கிறேன் என்று உங்களிடம் கூறியுள்ளேன். அது இரண்டாவது சனிக்கிழமை இன்று அக்குபஞ்சரை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் சிறு கட்டுரை சொல்கிறேன். அக்குபஞ்சர் என்பது பஞ்சபூதங்களின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அந்த பஞ்சபூதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், வெப்பம். இதன் அஞ்சு அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது இங்கேயா. இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் தான் நாம் உடலிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அஞ்சு பஞ்சபூதங்கள் சரியாக இருந்துச்சுன்னா நாம் உடம்புல எந்த வியாதியும் வராதுங்கய்யா. இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் சரியான சத்தியோட்ட பாதை சென்றால் நமக்கு உடம்பில் எந்த பிரச்சனையும் வராது. கரெக்டுங்களா? இந்த அஞ்சு தான் மெயின். இந்த அஞ்சை வச்சு தான் இந்த உடலை இயங்கி கொண்டிருக்கிறது. அதில் எந்த ஒரு அஞ்சு சக்தியும், நிலம், நீர், நெருப்பு, ஈர, இப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதில் அஞ்சு எது குறைஞ்சாலும் அங்கே பிரச்சனை உண்டாகும், ஏதோ உறுப்புகள் பாதிக்கப்படும் அப்படின்னு இந்த அக்குபஞ்சர் தத்துவம் சொல்லுதுங்கய்யா. உதாரணத்துக்கு சிறு நான் உதாரணம் சொல்கிறேங்க இல்லைங்களேன். இன்றைக்கு வந்து நுரையீரல், ஒரு மனிதனுக்கு நுரையீரல், அந்த நுரையீரல் என்ன பாதிக்கப்படுது? காற்று சக்தியால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த காற்று சக்தி குறையும் பொழுது அவனுக்கு மூச்சு திணறல் ஏற்படுகிறது. காற்று சக்தி குறையும் பொழுது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்படுகிறது. அதே காற்று சக்தி குறைஞ்சு ஈரப்பத சக்தி கூடும் பொழுது அவனுக்கு சளி, கபம் போன்ற வியாதிகள் உருவாக்கிறது. கரெக்டுங்களா? இதே மாதிரி ஒரு மனிதனுக்கு தோள்பட்ட வியாதி வருது, தோள்பட்ட வலி வருதுன்னு சொல்லுவாங்களே, அப்போ என்ன அந்த அந்த தோள்பட்ட வலி எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த காற்று சக்தியில் தான் தோள்பட்ட வலி ஆரம்பிக்கிறது. கரெக்டுங்களா? அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வகுறு வருதுன்னு வச்சுங்களேன், வகுத்தில் காற்று சக்தி அதிகமாகும் போது தான் அங்கே காற்றில் சக்தி அதிகம் போது வாயு தொல்லை உண்டாக்குது. காற்று சக்தி அதிகமாகும் போது வாயு தொல்லை உருவாக்குது. இந்த வாயு தொல்லையை சரி பண்ணணும்னா அந்த சக்தியோட்ட பாதை எங்கே செயல்படுது அப்படின்னு நமது கையில் நாடியின் அடிப்படையில் அந்த அக்குபஞ்சர் டாக்டர் கண்டறிவாங்க. நாடியின் அடிப்படையில் அக்குபஞ்சர் டாக்டர் கண்டறிந்து அதற்கான சக்தியோட்ட பாதை கண்டுபிடிச்சு அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கய்யா. இதே மாதிரி இதே ஒவ்வொன்றும் இதே பாருங்களேன், அஞ்சு சக்தியோட்ட பாதைன்னு சொல்கிறேன். அஞ்சு இப்போ மூல பஞ்சபூத சக்தியில் தான் நம்ம இயங்குன்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு மனிதன் அஞ்சு பஞ்சபூதங்களில் இயங்குகிறான் என்பதற்கு ஓர் உதாரணங்கள் உங்களிடம் கொடுக்கிறேன். ஒரு குழந்தை பிறந்து ஆ ஒரு வயதிலிருந்து பனிரெண்டு வயது வரை அவன் துரு துரு துருன்னு ஓடிக்கொண்டே இருப்பான், அங்கிங்கும் சென்று கொண்டே இருப்பான். அப்போ அவனுக்கு காற்று சக்தி அங்கே அதிகமாக வேலை செய்கிறது. கரெக்டுங்களா? அதே பன்னிரெண்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அங்கே வெப்ப சக்தி அதிகமாகிறது. அப்போ வெப்ப சக்தி வேலை செய்யும் பொழுது அந்த ம அந்த மாணவன் மாணவன் பருவத்தில் அதிகமாக படிக்க வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டும், ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் அவன் உதயமாகி அந்த வெப்ப சக்தி அவனுக்கு உண்டு பண்ணுது.
அதே இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஆறு வயசுல வரைக்கும் பாருங்களேன், அடுத்த கட்டமும் அவனுக்கு அந்த வெப்ப சக்தி தான் வேலை செய்யுது. அந்த வேலை செய்யும் பொழுது அவனுக்கு நம்ம திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் செய்து ஒரு வாழ்க்கையை அமைக்க வேண்டும், வாழ்க்கையை உண்டு பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தையும் ஒரு இலக்கையும் நான் இலக்கையை அடைய வேண்டும் என்று அவனுக்கு அந்த வெப்ப சக்தி செயல்படுகிறதுங்கய்யா. அடுத்தது என்னன்னு கேட்டால் குளிர்ச்சி சக்தி. முப்பத்தாறு டு நாற்பது வயசு குளிர்ச்சி சக்தி ஏறும் பொழுது மனிதன் நாம் பிறந்தோம், ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு அமைதியான வாழ்க்கையை அவை தேடிட்டான் அப்படிங்கிற அந்த சக்தி செயல்படுகிறது. நாற்பத்தெட்டு அறுபது வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வறட்சி புள்ளி வேலை செய்யும். வறட்சி புள்ளி வேலை செய்யும் போது தான் அவனுக்கு தோள்கள் உங்கள் அங்கே சுருக்குகள் ஏற்படும். அப்போ ஏற்படும் பொழுது தான் வறட்சி வறண்டு இருக்கும் பொழுது தான் அவனுக்கு வந்து அதாவது வயசாயிருச்சு அப்படிங்கிறான். கரெக்டுங்களா? அடுத்தது அறுபது டு எழுபத்தி ரெண்டு வயசில் குளிர்ச்சி புள்ளி குளிர்ச்சி புள்ளி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். குளிர்ச்சி புள்ளி வேலை செய்யும் பொழுது தான் ரொம்ப ஆரோக்கியமாக இல்லாமல் உடம்பு அப்படியே சோர்வாகி அப்போ தோலுக்கெல்லாம் நம்ம சொன்னாலும் அறுபது வயசுலேன்னு அப்போயே வந்து அவனுக்கு தோலெல்லாம் சுருங்க ஆரம்பித்து அப்படி அப்படியா போக ஆரம்பிச்சிடும். அப்போ குளிர்ச்சி புள்ளி வந்தாவே உடம்பை கெட்டியாக்குன்னு அர்த்தம். குளிர்ச்சி புள்ளி அதிகமாக வேலை செய்ய செய்ய ஆரம்பித்தாவே ஒரு மனிதன் கெட்டியாக உறுப்புகள் கெட்டியாக்கிவிடும். இதுதான் உண்மை. எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அவனுக்கு என்னன்னா காற்று சக்தி வேலை செய்யும். காற்று சக்தி வேலை செய்யும் பொழுது அவன் அன்று எழுபது வயசுக்கு மேலே அவன் ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவன் அமைதியான இடத்தில் ஒரு லக்கம் இருக்க மாட்டான். அவன் அங்கும் இங்கும் சென்று கொண்டே இருப்பான். அங்கும் இங்கும் சென்று கொண்டே இருப்பான். துரு துருவா அலைந்து கொண்டு இருப்பான். வீட்டில் ஒரு லக்கம் அமர மாட்டான். அப்பா காற்று சுற்றி அங்கே வேலை செய்யுது. கரெக்டுங்களா? இதே அஞ்சு பூதங்களின் சக்தி ஒரு மனிதனை இயக்கி கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. கரெக்டுங்களா? இது அடுத்த கட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மனிதன் வந்து இப்படி செயல்பட்டு இருக்கும் பொழுது ஒரு சின்ன பிரச்சனை, அவனுக்கு ஒரு வயிற்று வலி, வயிற்றில் ஒரு பிரச்சனை வச்சுங்களேன். காற்று புள்ளி அதிகமாக வேலை செய்தால் வாய்வு தொல்லை உருவாகும்னு சொல்லியிருக்கிறேன். கரெக்டுங்களா? வாயு தொல்லை உருவாகும்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஈரப்புள்ளி அதிகமாக வேலை செஞ்சால் அங்கு வந்து சில கட்டிகளை உருவாக்கும். அதிகமாக கட்டிகளை உருவாக்கும். ஏன் கட்டிகளை உருவாக்கும்னா, ஈரசக்தி ஈரப்புள்ளி அதிகமாக வேலை செய்யும்போது உடலில் உள்ள உறுப்புகள், வயிற்றில் உள்ள உறுப்புகளை வந்து சுருங்க செய்யும். சுருங்க செய்யும்போது சுரப்பிகள் இல்லாமல் செய்ய செய்கிறது சுரப்பு இல்லாமல் அது மாதிரி செய்யப்படுறதுனால அவங்க சில கட்டிகளும் உருவாக்குகின்றன. அது நாளடைவில் அந்த கட்டியே அந்த கட்டி வந்து அதாவது புற்றுநோயாக மாற வாய்ப்பு இருக்கிறது, புற்றுநோய்களாக மாற வாய்ப்பு இருக்கிறது. இது குளிர்ச்சி சக்தி புள்ளி. வெப்ப சக்தி புள்ளி அப்படின்னா அது வேலை செய்யும் பொழுது வயிற்றில் எரிச்சல் உண்டு பண்ணும், வெரிச்சலை எரிச்சலை உண்டு பண்ணும். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு சக்திக்கும் ஒவ்வொரு பலம் இருக்குது. அந்த ஒவ்வொரு பலமும் சரியாக வேலை செய்யணும். வேலை செய்யலை அப்படின்னா அங்கே உடு உறுப்புகளை பாதிக்குதுன்னு அர்த்தம். பாதிப்பு ஏற்படும் பொழுதுதான் நமக்கு வலி ஏற்படுதுன்னு அர்த்தம். ஒரு மனிதன் அதிகமாக குளிர்ச்சி சக்தி வேலை செய்தாலே அவன் உடம்பில் உள்ள வலிகள் ஏற்படும்.
வலிகள் ஏற்படும். அப்போது நாம் அந்த வலிகளுக்கு என்ன எந்த உறுப்புகள் பாதிக்கப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சக்தி ஓட்ட பாதையை கண்டுபிடித்து அதற்கான ட்ரீட்மெண்ட்டு மருத்துவர் கொடுப்பார். நீங்கள் அவரிடம் அணுகினால் அதுக்கு தகுந்த மருத்துவத்தை கொடுப்பார். டோட்டலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு காற்று வெப்பம் சரியாக செயல்பட்டால் உடம்பில் வியாதிகள் வருவது குறைந்துவிடும். கரெக்டுங்களா? அதனால தான் சொல்கிறேன், இந்த அஞ்சு பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இவை அஞ்சுமே உடலில் உள்ள உலகத்தை படை உலகத்தில் செயல்பட்டு உலகத்தை படைத்து கொண்டு செயல்பட்டுகிறது. அதே போல் மனிதன் உடல்லையும் அஞ்சு பூதங்கள் செயல்பட்டிருக்கிறது. அஞ்சு பூதங்கள் சரியாக செயல்பட்டால் மனிதன் ஆரோக்கியம் வாழ முடியும். இது அஞ்சு சக்தியும் நம்ம சரியாக செயல்படுத்த வைக்கணும். அதற்காக என்னன்னா, நாம் என்றைக்குமே உணவு வகையில் கண்ட்ரோல் பண்ணணும். உணவு வகையில் சரியாக பண்ணணும். உணவு வகையில் தேவையில்லாமல் சாப்பிடக்கூடாது. இதுக்கு என்ன கேட்டீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க குளிர்பானங்கள் அதிகமாக சாப்பிடுவாங்க, கேட்டிங்களா? பாக்கெட் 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 அடைக்கப்பட்ட பொருட்களை சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி என்றைக்குமே பேக்கிங் பண்ணின ஜாமான்களை வாங்கக்கூடாது, வாங்கி சாப்பிடக்கூடாது. அதில் தான் காற்று சக்தி அதிகமாக்கி வயிற்றை கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. குளிர்பானங்கள் சக்தி அதே மாதிரி அது என்றைக்கு செய்யப்பட்ட குளிர்பானங்களோ தெரியாது. அதில் பல கிருமிகளை போட்டு கெடாமல் இருப்பதற்கான கெமிக்கலை சேர்த்து வைத்ததுனால தான் குளிர் சக்தி கொடுப்பதனால உடலில் குளிர்ந்த சக்தி கொடுக்கலாம். அங்கே வந்து வா இது வயிறு நுரையீரல் காற்று சக்தி கொடுக்க முடியாமல் அவங்க வந்து ஜலதோஷம் இந்த மாதிரி உண்டாகிறது. கரெக்டுங்களா? இது மாதிரி நாம் இந்த சக்திகள் வேலை செய்வதற்கு சரியாக நாம் கடைபிடிக்க வேண்டும். நாம் உண்ணும் உணவுகளை சரியாக உண்ண வேண்டும். சரியான நேரத்தில் உறங்க வேண்டும். சரியான நேரத்தில் எந்திரிக்க வேண்டும். மெயின் நாம் உடம்பை நாம் பாதுகாப்பதற்கு, நாம் அஞ்சு பூதங்கள் சக்தியும் செயல்படுவதற்கு நாம் தான் காரணம். நாம் நன்றாக உள்ள நன்றாக இருந்தால், நன்றாக செயல்பட்டால் எந்த பிரச்சனையும் உடம்பில் உள்ள வரவே வராது. அஞ்சு பூத சக்தியும் சரியாக செயல்படும். அஞ்சு பூத சக்தி எது ஒன்று செயல்படாமல் இருந்தாலும் உடம்பில் வலி ஏற்படும். இதுதான் உண்மை. இதை வலி ஏற்படுவதற்கு கண்டுபிடிப்பதற்கு வழிமுறை அந்த டாக்டர் நாடி மூலம் கண்டுபிடிக்க முடிப்பார். அலாவதியில் மெடிக்கல் சீட்டில் கொடுத்து நம்ம காரணத்தை பற்றி நம்ம பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கரெக்டுங்களா? இதுதான் உண்மை. நாம் நாம் உடம்பு ஆரோக்கியத்துக்கு நாம் உணவு வகைகளை சரியாக உண்ண வேண்டும். அது சரியாக உணவுகளை எடுத்துக்கொண்டு சரியாக உண்ணினால் மட்டும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொல்கிறேன். அடுத்த கட்ட நடவடிக்கை அடுத்த வாரம் உங்களை இதை விட தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன். அதில் பாருங்கள். அதில் உங்கள் சந்தேகத்தை கேளுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடம் கேளுங்கள். நான் உங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் தருகிறேன். அந்த ஃபோன் நம்பர் குறிச்சிக்கிங்க. எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி நாற்பது தொண்ணூற்றி நாலு எழுபது. திரும்ப சொல்கிறேன் கேளுங்க, எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி நாற்பது தொண்ணூற்றி நாலு எழுபது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு சில பிரச்சனை இருந்தால் சந்தேகம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உண்மையான வீடியோ, மற்ற காசுக்காக நான் இந்த வீடியோ பண்ணலை. இது நான் பொதுமக்களுக்கு என்னால் முடிந்த உதவி செய்யலாம் என்று எண்ணத்துடன் நான் செயல்பட்டு இருக்கிறேன். இது மற்றவங்க மாதிரி யூடியூப்பில் வீடியோவில் நான் போட்டு நான் பண்ணலை. இது பொதுமக்களுக்கு சேவை செய்யணும் எண்ணத்தில் உருவாக்கப்பட்ட இந்த வீடியோ. வாரம் ஒரு முறை உங்களுக்கு தெளிவான கருத்துக்களை சொல்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு மற்றவர்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி.